நான் முதல்வராக பொறுப்பு ஏற்றால் h ராஜாவுக்கு முக்கிய பதவி தரப்படும் என seeman கூறியதாக ஒரு நியூஸ் கார்டு சமூக வலைதளங்கள்ல வைரலாகி வருகிறது. அதன் உண்மைத்தன்மையை பற்றி பார்க்கலாம். பெரியார் குறித்து naam tamilar katchi தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman முன்வைத்த விமர்சனம் தமிழக அரசியல்ல மிகப்பெரிய விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. seeman முன்வைத்தது அப்பட்டமான தனி மனித அவதூறு என பெரியாரிய இயக்கங்கள் கண்டனம் தெரிவித்துள்ளன. ஆனால் பெரியார் குறித்து seeman தொடர்ச்சியாக சர்ச்சைக்குரிய விதத்தில் பேசி வருகிறார். இந்த நிலையில seeman தொடர்புடைய பல்வேறு போலி செய்திகள் சமூக வலைதளங்கள்ல பரவி வருகிறது. அதன்படி நான் முதல்வரானால் பாஜகவின் h ராஜாவுக்கு முக்கிய பதவி தரப்படும் என seeman கூறியதாக நியூஸ் கார்டு ஒன்று வைரலானது. இதனை பகிர்ந்த ஒரு எக்ஸ் பயனர், தம்பிகள் கவனத்திற்கு, இனிமேலும் நான் நாதாகாவில் தான் இருப்பேன் என்று அடம்பிடித்தால் வர்றவன் போறவனெல்லாம் உங்களை மேலிருந்து கீழே வரை ஒரு மாதிரியாகத்தான் பார்ப்பான் என்று குறிப்பிட்டிருந்தார். மேலும் மற்றொரு பேஸ்புக் பயனர் வைரல் கார்டை பகிர்ந்து சீமானை விமர்சனம் செய்திருந்தார். இந்த ஒரு வைரல் கார்டின் நம்பகத்தன்மை சந்தேகத்தை ஏற்படுத்திய நிலையில அது குறித்த விசாரணையில சஜ குழு ஈடுபட்டது. நியூஸ் 7 தமிழ் பெயரில் வைரல் கார்டு வெளியாகி இருந்த நிலையில அதன் சமூக வலைதள பக்கங்களை ஸ்கேன் செய்து பார்த்தோம். அதுல அவ்வாறு seeman பேசியதாக எந்த கார்டும் நியூஸ் 7 தமிழ் வெளியிடவில்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டோம். இது தொடர்பாக நியூஸ் 7 தமிழ் டிஜிட்டல் பிரிவு நிர்வாகியிடம் தொடர்பு கொண்ட போது வைரல் கார்டை நியூஸ் 7 தமிழ் வெளியிடவில்லை எனவும் அது தங்கள் பெயரில் போலியாக உருவாக்கப்பட்டு பரவுகிறது எனவும் விளக்கியிருக்கிறார். seeman அப்படி பேசினாரா என்பது குறித்து நாம் தமிழர் கட்சியின் சமூக வலைதள பக்கங்களை ஸ்கேன் செய்தோம். அதுல வைரல் கார்டு போலியானது என நாம் தமிழர் கட்சி IT wing குறிப்பிட்டிருந்ததை கண்டுபிடித்தோம். அதுல வைரல் கார்டு போலி என பகிர்ந்திருக்கிறார்கள். இதனால h ராஜாவுக்கு முக்கிய பதவி தரப்படும் என seeman எந்த இடத்திலும் கூறவில்லை. ஆனால் போலியான நியூஸ் கார்டு உருவாக்கப்பட்டு சமூக வலைதளங்கள்ல பகிரப்பட்டு வருவது சஜக்குழு ஆய்வில் உறுதியாகி இருக்கிறது. யாரும் இந்த தகவலை நம்ப வேண்டாம் எனவும் கேட்டுக்கொள்கிறோம்.